Sakthivel serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். என்னுடைய ட்ரெஸ் இது இப்படி வந்து பார்த்துட்டு வந்திருக்கேன்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்காங்க. இப்போ என்னத்தை குடும்ப குத்து விளக்கா வரணும் அவ்வளோதானேன்னு சொல்லிட்டு தலை நிறைய மல்லிகைப்பூ வச்சுட்டு புடவையெல்லாம் கட்டிட்டு வராங்க. இப்போ போதுமாத்த, இப்போ சந்தோஷமான்னு சொல்லி கேட்டதும் ஆமா எனக்கு இப்போதான் வந்து சந்தோஷமா இருக்குன்னு சொல்லிட்டு அங்கேருந்து பார்த்தீங்கன்னா கிளம்பி போறாங்க. அங்கே ஒரு ரெஸ்டாரண்ட்டுக்கு போயிட்டு உட்காந்ததும் நான் இப்போ உங்ககிட்ட ஒன்று கொடுக்க போறேன்னு சொல்லிட்டு சுடி எடுத்துட்டு வந்து கொடுக்குறாங்க. என்னது இதுன்னு சொல்லி கேட்குறாங்க. எனக்கு உன்னை புடவையில தான் பார்க்க பிடிக்கும் சக்தி, சுடிதார்லாம் எனக்கு பார்க்க சுத்தமாக எனக்கு பிடிக்கவே பிடிக்காதுன்னு சொன்னதும் உடனே சக்தி அதை கூட நான் இப்பவே போயிட்டு போட்டுட்டு வர போறேன், உனக்கு சுடிதார்ல பார்த்தா பிடிக்காது தானே, நான் பிடிக்காமையே இருக்கணும், என்ன வந்து நீ இப்படியெல்லாம் பேசக்கூடாதுன்னு சொல்லிட்டு அங்கிருந்து நம்ம சக்தி வந்து ட்ரெஸ் சேஞ்ச் பண்றதுக்காக ஒரு இடத்துக்கு போறாங்க. உடனே வேலை சொல்றாங்க, என்ன உனக்கு வந்து சுடிதார்ல பார்த்தா தான் பிடிக்கும் சக்தி, அதனால தான் நான் சொன்ன நீ போட மாட்டா, அதுக்காக தான் நான் இதை வந்து உனக்காக வந்து ட்ரை பண்ணியிருக்கேன்னு சொல்லிட்டு வேலு மனசுக்குள்ள நினைக்கிறாங்க. இப்ப சக்தி சுடி போட்டுட்டு வராங்க. இதை பார்த்து வேலு சந்தோஷப்படுவாங்களா இல்லையங்கிறத வர போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.